வணக்கம். முக்கியமான முடிவெடுக்க திடீரென அவசரமாக அமைச்சரவையை கூட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியாக போகும் அதிரடி அறிவிப்பு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அமைச்சரவையிலிருந்து க ராமச்சந்திரன், செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் ஆகிய மூன்று பேர் விடுவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக செந்தில் பாலாஜி, சாமு நாசர், கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். அதன்படி புதிய அமைச்சர்கள் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆளுநர் மாளிகையில் பதவியேற்றனர். மேலும் பொன்முடி, தங்கம் தென்னரசு, ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், சிவவி மெய்யநாதன், மதிவேந்தன், கயல்விழி செல்வராஜ் ஆகிய ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்களிலும் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் திடீரென தமிழக amaicharavai kootam நாளை நடைபெற உள்ளது. நாளை காலை பதினோரு மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் amaicharavai kootam நடைபெறுகிறது. புதிதாக அமைச்சரவையில் இணைந்துள்ள கோவி செழியன், ராஜேந்திரன் ஆகியோர் முதல் முறையாக இப்போதுதான் அமைச்சரவையில் இணைந்துள்ளனர். எனவே புதிய அமைச்சர்களுக்கு அறிவுரைகள் வழங்கும் வகையிலும் அரசின் திட்டங்கள் குறித்து விவாதிக்கவும் இந்த கேபினெட் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிகிறது. மேலும் தொழில் முதலீடுகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் அனுமதிகள் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும். அந்த வகையில் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்ட அமெரிக்க பயணத்தில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், புதிய நிறுவனங்களின் முதலீடுகள் தொடர்பாக நாளை நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் துணை முதலமைச்சராகியுள்ள udhayanidhiக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்குவது குறித்தும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என கூறப்படுகிறது. முக்கியமாக இன்னும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகள் மட்டுமே உள்ள நிலையில் பொதுமக்களை கவரும் விதமாக முக்கிய திட்டங்களை செயல்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. மேலும் தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது உள்ள நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகளிலிருந்து ஐநூறு கடைகளை குறைக்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. இது குறித்தும் நாளை நடக்கும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நாளை நடைபெறும் amaicharavai kootam மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் முதல் அமைச்சரவை கூட்டம் என்பதால் நாளை நடைபெறும் அமைச்சரவை கூட்டம் கூடுதல் கவனம் பெற்றுள்ளது. அதாவது நாளை நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இணையாக udhayanidhi அவர்களும் அமர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் துணை முதலமைச்சர் என்ற அடிப்படையில் udhayanidhi அவர்கள் அமைச்சர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் மாற்றங்கள் செய்யப்பட்ட பிறகு முதல் கேபினெட் கூட்டம் நாளை நடைபெறுவது பற்றியும், அப்போது தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைப்பது உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.